பாரையா ரூபாய் மதிப்பு குறைந்ததுமே பொதுக்கள் செய்து பொருள்களை மறைக்கலானார். ஊரையா இவருடைய எதிர்காலத்தை குழும் விலங்கு கைகளிலே மாட்டப்பட்டு மாட்டப்பட்டு.
போதும் போதும் உன் ஜோசியம்.
இல்லைன்னு சொன்ன மளிகை கடைக்காரனாச்சு நீ, உனக்கு அப்படிதான் சொல்லணும். வாயா, வா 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 வா, இப்படி உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உட்காரு. ஆமா, நான் இங்க வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு வரேன். எங்கிருந்தோ வரேன், எங்கேயோ போறேன். கையில கடிச்சத கண்டவங்களுக்கு கொடுத்துட்டு குழாய் தண்ணிய குடிச்சிட்டு ஆம்போன்னு தூங்குறேன். உன்னை பார்த்தா பொழைக்கிற ஆளா தெரியலையா? யோ, தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம்.
எவனோ ஒரு கஞ்சப்பைய சொல்லி இருக்கிறான், தர்மம் தலகாக்கும்.
ஐயா கருணா மகாராஜா, உனக்கு எந்த ஊரு?
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அப்படின்னா
எனக்கு என்ன தெரியும்?
அப்பா அம்மா
எப்பவோ இருந்ததா கனவு கண்ட மாதிரி அப்படி
உனக்குன்னு ஒரு பேராவது உண்டா?
இருக்கு.
போகுது, அதாவது இருக்க. என்ன பேரு?
இது என்ன சிரிப்பு எப்ப வரும்?
சிரிப்பு. சந்தோஷத்துல இருக்கும்போது ஆனந்தம்.
சந்தோஷம்னா அதுதான் என் பேர்.
ஆனந்தமா? பல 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 பல.
எந்த புண்ணியமா எனக்கு ஆனந்தம்னு பேர் வச்சானோ அப்படி ஆனந்தமாவே வாழ்ந்துட்டு இருக்கேன். உன் பேரு?
மோகி. நீ? அட மோகினியா, இரு, உன் பேராசிக்கு ஒரு சீட்டு பாக்க.
ஐயோ, வேணாம் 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 வேணாம்.
ஏன் நம்பிக்கை இல்லையா?
அது மட்டும் இல்ல, உனக்கு ஏதாவது கொடுக்கலாம்னா என் கையில சில்லறையும் இல்லை.
பரவாயில்லை, கொடுக்கலாங்கிற மனசு இருக்குல்ல, அது போதும். மெதுவா வாங்கிக்கிறேன். இப்ப கடனுக்கு பாத்துக்கோ.
ஏதோ கடனுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இதுல கடனுக்கு சோசியம் வேற பார்க்கணுமா?
பேசாம இரியா. வள்ளி கணவன் பேரே வழிபோக்கன், வழிபோக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையுதடி. ஆஹா கிளியே, ஊனும் உருகுதடி.
போதும் போதும், அதோ ஒரு நொந்து போற வந்துகிட்டு இருக்கான், அவனை பாரு, நம்மளை விடு.
தட்டுங்கோ, கை எல்லாரும் தட்டுங்கோ. போதும். பகவான் நீங்க என்னன்னா கேட்டீங்களோ அவ்வளவு கொண்டாந்து உங்களுக்கு தர்றார். நீங்க துண்ணுங்கோ, பார், பாத்துக்கோ, பார். இதுல ஒண்ணும் இல்லை. பகவான் இப்ப கொடுக்கல, இப்ப கொடுக்க போறார் உங்களுக்கு. நீங்க சாப்பிட போறீங்க, நல்லா சாப்பிடணும். நீங்க இஷ்டம் போல சாப்பிடணும், தெரியுதா? பார், இதான் எடுத்துக்கோ எல்லாம்.
டே பையா, இந்த காகிதத்தை துண்ணு துண்ணு சொல்றேன், துண்ணு துண்ணா துண்ணா.
சொல்லுங்க.
இழு இழு இழு. ஆச்சியா துண்டு துண்டா கக்குறான் பையன். நான் துண்டுறேன் அந்த காகிதத்தை. பாருங்க, உங்களுக்கு கிருன்னு குடுத்துக்கிட்டே இருக்குது பாருங்க. அப்படி துண்ணோண்டா பையா, இப்படி துண்ண கூடாதா? அவ்வளவுதான் தம்பி, நீ கைட்டு உன் சங்கிலியே பாத்துக்கோங்க சாமி. இது என்ன சங்கிலி?
தங்கச்சங்கிலி.
தங்க சங்கிலி. இதுல ஒண்ணும் சூது இல்லை. ஐயா போடுறா போடுறா பொட்டிக்குள்ள போடு. பாருங்க, நேரா பாருங்க. பாத்துக்கோங்க. மூடுறா, மூடு மூடு. தொற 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 கொண்டாட. என்ன வாத்து? போ போ போ.
யோ, என் தங்க சங்கிலி.
தங்க சங்கிலி தான் வாத்தா மாறிடுச்சு. இது தங்க முட்டை விடுற வாத்து. போய் உருக்கி தங்கமா பண்ணி சங்கிலியா போட்டுக்கோ, இல்ல சோறா தின்னு போ. போயா. ஜனங்களே, இப்போ கீரிக்கும் பாம்புக்கும் கொலை நடக்கிற சண்டை விட போறேன் பாருங்க. எல்லாம் கை தட்டுங்க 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 தட்டுங்க.
யோ, என்ன
என் செயினை ஏமாத்தி வாங்கிட்டு இந்த வாத்தை கொடுத்துட்டாருங்க.
ஏன் அழற? உனக்கு செயின் தானே வேணும்?
ஆமாங்க.
என் கூட வா.
இப்போ பண்ண போற மந்திரம் ரொம்ப பெரிய மந்திரம்.
ஆமா ஆமா.
மந்திரவாதி என்ன உன் மந்திரத்தாலே என்ன கண்டுபிடிச்சிடலாமா யாருன்னு?
யார் நீ? என் வேலையை கெடுக்காத. வந்த வேலையா இருந்தா சொல்லு, இல்ல மந்திரம் பார்க்கணும்னா உட்கார்ந்து பாரு.
இப்ப எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், உன் குட்டை உடைக்கணும்.
நெய் உருண்டை உடைக்க போறாரு.
அது பொய்யுருண்டை, அதனால உடைச்சே தீரணும்.
உடைச்சு பாரு பாப்போம்.
என்ன பார்த்து சொல்லு, உண்மையா சங்கிலி வாத்தா மாறிச்சா?
அடப்பாவி, இத்தனை அறிவாளிங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க பொய்யா? என் மந்திரத்தினால சங்கிலி வாத்தா மாறிச்சு.
அப்ப ஏன் மந்திரத்தாலே சங்கிலி வந்துட போகுது.
வருவா எங்க?
சிவமந்திரக்காளி. பாரு பாரு, நல்லா கவனிச்சு பாரு, கவனிச்சு பாரு. இன்னும் ஏன் வாயை பழக்கிற? மந்திரம் கால் மதி முக்கால், புரியுதா? இந்தாயா, இதான உன் செயின், பார்த்த கொடு. இந்த மந்திரம் எல்லாம் இனிமேல் ஏமாறாது.
இப்படி நல்ல உள்ளம் படைச்ச நீங்க நெடுநாளைக்கு வாழும்.
யா, இனிமேலாவது ஊரை ஏய்க்காம நல்லா வேலை செய்து போச்சுக்க.
சித்தனுக்கு சித்தன் வாழ்க வாழ்க.
வந்து சேர்ந்தான் பாரு, மூஞ்ச பாரு, மூஞ்ச. மூட்டை கட்டுங்கடா.
மூடிய கட்டுறது இருக்கட்டும், வாத்துக்கு வாடகை.
வாடகை. இந்த வாத்து வந்த நேரம் தான்டா என் குட்டு வெளியாயிடுச்சு. போடா.
எங்க அப்பா நானே இனிமே நான் உனக்கு உதவியா இருக்க மாட்டேன். நாளையில இருந்து உனக்கு போட்டியா இதே தொழில் நான் ஆரம்பிக்காட்ட என்னன்னு பாரு.
போட்டி ஆரம்பிக்கிற மூஞ்சி மோவர கட்டியோ நேத்து பிறந்த பய போட்டி பய போட்டி ஆரம்பிக்கிறான்.
இன்னைக்கு வருமானம் என்ன ஆச்சு?
போ தங்கச்சி, வருமானமாவது
மானம்தான் போச்சு.
அது ஏன் போச்சு?
இப்பதான் தெரியுது எனக்கு ஒரு எதிரி இருக்கிறான்னு.
உனக்கு கூடவா? அவ யாரு?
யாரோ விலாசம் தெரியாத பையன் வித்த காமிச்சுக்கிட்டு இருக்கும்போது போனி ஆகுற நேரத்துல வந்து கலாட்டா பண்ணிட்டான்.
அப்போ ஒண்ணு செய், எவன் உன்னை கலாட்டா பண்றானோ அவனையே உனக்கு உதவியா வச்சுக்கிட்டா என்ன?
அங்கதான் ஆபத்து.
உனக்கு ஒண்ணும் தெரியாது. சும்மா இருக்கிற மாட்டு விரட்டிக்கிட்டே இருக்கலாம். ஆனா முட்டை வர மாட்டைத்தான் லேசா தடவி கொடுக்கணும்.
அவன் தடவி கொடுத்தாலும் நிக்க மாட்டான், ஒண்ணுக்கும் அசைய மாட்டான். ஒரே முட்டா எகுறான் அவன்.
ஏன்னு மந்திரத்திலே மாங்காய் வரவழைக்கிறிய, அந்த மாதிரி அவனும் ஏதாவது செஞ்சுட்டா?
நான் இப்ப மந்திரத்துல மாங்காய் வரவழைக்கிறதே இல்லையே, வத்தல தானே வரவழைக்கிறேன்.
உனக்கு என்ன வாயாலே ஊற வழிச்சிடுற.
இந்த மகனே, எப்படியோ நீ எல்லாரையும் பைத்தியக்காரனாக்குற, நான் எல்லாரையும் முட்டாளாக்குறேன். எப்படியோ நம்ம பொழைப்பு நடக்குது.
வெளியில சொல்லிடாதே, வயித்துல மண்ணு விழ புதுவுல தெரியல.
அடி விழுமா
வேஷத்தை கலைச்சிட்டு சோத்த தின்னுவா. வா.
அத்தா.
அத்தானா? யார் யாருக்கு?
என்னத்தான் அப்படி கேக்குறீங்க? இது யாரு கட்டினது? 2 வருஷத்துக்கு முன்னால நீங்க என்ன கிராமத்துல பார்த்து ஆசைப்பட்டதும் ஆடி பாடினதும் அம்மன் கோயில்ல வச்சு என் கழுத்துல தாலி கட்டினதும் கவலைப்படாத ஜீவா உன்னை நான் சீக்கிரம் கூட்டிட்டு போறேன்னு நீங்க சொன்னதும் நான் எப்படியத்தான் மறக்க முடியும்? வரேன்னு சொல்லிட்டு போய் ஏத்தான் வராமையே இருந்துட்டீங்க. சொல்லுங்கத்தான்.
என்ன சேகர், குழந்தையோட வந்து சொந்தம் கொண்டாடுறத பார்த்தா?
அதெல்லாம் ஒண்ணுமில்ல மணி, வழக்கம் போலதான். உன் தங்க கலாவை கூட்டிட்டு நீ உள்ள போ. ஜீவா, 4 பேர் முன்னால அவமானப்படுத்தணும்னு அங்க வந்த நடந்ததை மறந்துடு. அது என் வாழ்க்கையில ஒரு மின்னல்.
என் வாழ்க்கையில அந்த சம்பவம் ஒரு துருவ நட்சத்திரம். அத்தா அத்தா அப்பா அத்தா, எனக்காக இல்லைன்னாலும் இந்த குழந்தை முகத்தை கொஞ்சம் பாருங்க அத்தா.
நான் உனக்கு சொல்றேன் கேக்குறியா?
சொல்லுங்க.
நான் உனக்கு கொஞ்சம் பணம் தரேன், எடுத்துக்கிட்டு கிராமத்துக்கு போயிடு.
அத்தா, கிராமத்துல மானத்துக்கு தான் மரியாதை.
ஜீவா, என் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தியோட நான் சந்தோஷமா வாழ்றது உனக்கு பிடிக்கல.
உங்க சந்தோஷத்துக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாம உங்க வீட்டு கொல்ல பக்கத்துல இருக்கு, அதுக்காவது எனக்கு அனுமதி கொடுங்க அத்தா.
வேற வினையே வேண்டாம்.
அத்தா, இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன என்னதான் செய்ய சொல்றீங்க?
என்ன செய்ய சொல்றேன்னா, கடல் இல்ல கடல், அதுல உன் குழந்தைய வீசி எறிஞ்சிட்டு நீங்க விழுந்து சாவு போ.
அத்தா, அத்தா, அத்தா.
யாராவது வந்தா உனக்கு விசில் அடிச்சு நான் எச்சரிக்கை பண்றேன், பயப்படாத, போய் எடுத்துட்டு வாடா. வேண்டாண்டா, பாவம்டா. பாவமா? அது 100 கிராம் என்னடா விலை? மூஞ்ச பாரு, போய் எடுறான்னா. போடா.
ஐயோ, நான் இல்ல, அதோ இதோ இவன் தான் திருட சொன்னா, என்னை விட்டுடுங்களேன்.
நீயா?
நானா திருடல துரை, அதோ ஓடுறானே அவன் தான் திருட சொன்னான்.
நீ பிடிபட்டதும் அவன் ஓடிட்டான் பத்தியா? ஏய், கெட்ட காரியங்களுக்கு உதவி செய்யறவங்க ஆபத்து வந்ததும் பட்டமா பறந்துருவாங்க. நல்ல காரியத்துக்கு உதவி செய்யறவங்க தான் கடைசி வரையிலும் நம்மோட நிலைச்சு நிப்பாங்க. சரி, உன் பேர் என்ன?
நல்ல தம்பி.
நல்ல தம்பி.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது, என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம். பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அறிவுக்கு இணங்கு வள்ளுவரை போ, அன்புக்கு வணங்கு வள்ளலாரை போ, கவிதைகள் வழங்கு பாரதியை போ, மேடையில் முழங்கு திருவிகா போல், மேடையில் முழங்கு திருவிகா போல். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.